ஹே குழந்தைகளே, சிலர் எப்போதும் உற்சாகமாகவும் தைரியமாகவும் இருக்கிறார்கள் என்று நினைத்ததுண்டா? அது எந்த மந்திரமும் இல்லை. ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் நல்லவராக முயற்சிப்பதுதான் ரகசியம். ஒவ்வொரு காலையிலும் நீ முடிவு செய்யலாம், இன்று நான் புதியதை கற்றுக்கொள்வேன். சோம்பேறித்தனமாக இருக்கலாம், ஆனா வளர்ந்து வலிமையானவனாக மாறுவது இன்னும் அருமை. அனைத்தும் ஒரு சிறிய கேள்வியிலிருந்து துவங்குகிறது. நான் இதை முயற்சி செய்தால் எப்படி இருக்கும்? சிறிய இலக்குகளை வைத்துக்கொண்டு அவற்றை அடைய முயற்சிச்சா அதிசயங்கள் நடக்கும். சிறிய பழக்கங்கள் தினமும் உன்னை புத்திசாலியாகவும் தைரியமாகவும் மாற்றும். நண்பர்களுடன் சேர்ந்து கற்றுக்கொண்டால் வளர்ச்சி ஒரு சாகசம் மாதிரி இருக்கும். நீ புதுசா ஏதாவது முயற்சிச்சா சிலர் சிரிப்பாங்க, கவலைப்படாதே. ஒவ்வொரு பெரிய கனவும் சிறிய தைரியத்தாலும் பெரிய மனதாலும் துவங்குகிறது. ஒவ்வொரு சிறிய படியும் உன்னை உன் கனவிற்கு நெருக்கமாக அழைத்துச் செல்லும். மற்றவர்களுக்கு உதவினால் நீயும் வேகமாக வளருவாய். நல்ல செயல்கள் தீபம் போல, அது உன்னை சுற்றியுள்ள உலகத்தையும் ஒளிரச் செய்யும். ஒரு நாள் நீ பார்க்கும், ஆஹா, நான் முடிச்சிட்டேன். அந்த உணர்ச்சி அருமை. ஒவ்வொரு தவறும் ஒரு நல்ல பாடமாக மாறிவிடும். படிப்பு, விளையாட்டு, அனுபவம் எல்லாம் சேர்ந்து ஒரு அழகான பயணம். நீ எங்கு இருந்தாலும் உன் ஒளி தனியாக பிரகாசிக்கும். அனைத்தும் ஒரு எண்ணத்திலிருந்து துவங்குகிறது. நான் முடியும். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பு, கற்கவும் மகிழவும் வளரவும். அப்படின்னா நீயும் தயாரா? உன் அற்புத பயணம் இன்று துவங்கட்டும். தினமும் கற்போம், மகிழ்ச்சியாக இருப்போம், வளர்ந்தே தீர்வோம். சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க.